Hello friends, welcome to Tamil Little Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஒன் வீக்காக நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனில் இருந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகுது உடம்பு. என்னோடய தோ மாடி தோட்டத்தை இது வரைக்கும் ஃபுல்லாக காட்டினதில்லை. ஸோ என்கிட்ட இருக்கிற செடிகளை ஒவ்வொன்றா காட்டிக்கிட்டே நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேசுகிறேன். என்னோடய யூடியூப் சேனலை நான் கிரவுண்ட் கார்டன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். செடிகள் மேலே எனக்கு ரொம்பவே விருப்பம் ஜாஸ்தி. எந்த ஒரு செடியாக இருந்தாலும், இப்போ மயில் மாணிக்கத்துலேயே ஒரு பிங்க் கலர் பூவாக இருக்கட்டும்னா அந்த விதைகளை வாங்கி வளர்த்து அழகு பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஒரு ஜேர்னி தான் இந்த யூடியூப். என்னை பிடிச்சி என்னோடய சேனலை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ண கஸ்டமர்ஸ்க்கும் இன்னைய வரைக்கும் செடிகளை நான் விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்கேன். என்கிட்ட வாங்குகிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபருக்கும். இனி இந்த விதைகளையும் பூக்களையும் செடிகளையும் நான் இலவசமாக கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அது எப்படின்னா, என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு நான் இந்த விதைகளையும் செடிகளையும் இலவசமாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு செடிகளும் விதைகளும் எந்தெந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கிட்டு இருக்கோம்னு நமக்கே தெரியும். இப்போ ஒரு மயில் மாணிக்கத்தோட விதைகள்னால் அது ஒரு நாற்பது ரூபாய்க்கு நானே சேல் பண்ணியிருக்கேன். வெளியில் விற்கிற யூடியூபர்ஸும் ஆன்லைன் செல்லரும் எப்படி இன் பண்ண சேல் பண்ணுறாங்கன்றதும் நமக்கு தெரியும். இன்னைய வரைக்கும் நான் என்கிட்ட இல்லாததை வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இனிமேட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்குறப்ப என்கிட்ட இருக்கிற அவைல் அந்த நேரத்தில் அவைலபிளில் இருக்கிற எல்லா வித கட்டிங்ஸும் விதைகளும் எல்லாருக்கும் கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு விதைகள்னால் ஒரு நாலஞ்சு விதைகள் நம்ம வாங்குகிறோம், ஒரு செடிகள் நாலு வித செடிகள் வாங்குறோன்னா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா கீழே செடிகள் இல்லவே இல்லை ஆன்லைன் செல்லர்கிட்ட. அது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படி ஒரு நாலு செடி வாங்குறப்பயே ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வந்துடும். அந்த விலைக்கு நம்மளோட ப்ராடக்ட் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஹெல்த் மிக்ஸ் பவுடர், சத்து மாவு, ஒரு தலைக்கு தேய்க்கிற நல்ல ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில், உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிற நல்ல ஒரு நலங்கு மாவு, ஹெர்பல் பாத் பவுடர், இந்த மாதிரி நம்ம ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம ஒரு இரநூறுவா இந்த நாலு செடிகள் வாங்குகிற காசை இரநூத்தம்பது ரூபா கொடுத்து அந்த ப்ராடக்டை வாங்குறது மூலியமாக நம்ம உடம்புக்கும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதுலேருந்து நாலு செடிகள் நமக்கு இலவசமாகவும் கிடைக்கிது. அந்த செடிகளை நாளையும் நீங்கள் வெளியில் வாங்குறப்ப கண்டிப்பாக இரநூறுவாக்கு கீழே வாங்கவே முடியாது. அதை நட்டு வளர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக கிடைக்கும் போது.
ஸோ அந்த விதத்தில் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு என்கிட்ட இருக்கிற செடிகள்லையும் இது எந்த வித கட்டிங்ஸ் என்னால் கொடுக்க முடியுமோ, விதைகள் கொடுக்க முடியுமோ அதை இலவசமாக இனி பகிரலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். என்னோட இந்த முடிவுக்கு நீங்களும் ஆதரவு தரணும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு செடிகளை வாங்க முடியாதவங்களும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த சில செடிகளை இப்போ நான் காட்டுற இந்த முயல்காது இலையெல்லாம் எவ்வளோ ஒரு ரேட்டு, காஸ்ட்லியான ரேட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு செடிகளையும் நான் காசு கொடுத்து தான் நானும் வாங்கி வச்சுருக்கேன். அதிகமான காசு கொடுத்து தான் நானும் ஒவ்வொன்றையும் வாங்கி இப்பயும் நான் வளர்த்துட்ருக்கேன். இனி இந்த வ இந்த மாதிரி தோட்டங்கள் அமைச்சு நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்படுற நிறையா பேருக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இலவசமாக கொடுக்கலாம். நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரானரியாக இருக்கிறத இனி செடிகளாக சேல் பண்ணாமல் ப்ராடக்ட் வாங்குறப்ப அவங்களுக்கு இந்த செடிகளையும் இலவசமாக கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தேவையில்லாத ஒரு ப்ராடக்டையும் நம்ம சேல் பண்ணலை. இருபது வகைக்கு மேலே உள்ள ஆரோக்கியமான பொருட்களை சேர்த்த ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் தான். நல்ல ஒரு ஹேர் ஆயில் தான். இது வரைக்கும் ஹேர் ஆயில் நான் சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் யாருக்கும் நான் இலவசமான விதைகளோ செடிகளோ கொடுத்ததில்லை. இனி நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குகிற எல்லாருக்குமே இலவசமான விதைகளும் செடிகளும் நான் கொடுக்குறேன். எது எது கொடுக்க போகிறேங்கிறத அந்தந்த நேரத்தில் எது என்கிட்ட அவைலபிளாக இருக்கோ அதையும் நான் வீடியோவில் சொல்லிடுவேன். மேக்ஸிமம் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற எல்லாமே தான் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்காக தான் உங்களுக்கு ஒவ்வொரு செடிகளாக நான் காட்டுறேன் என்கிட்ட எது எது இருக்குன்னு. என்கிட்ட இருக்கிற எல்லாத்துலேயுமே அந்தந்த நேரத்தில் ப்ராடக்ட் வாங்குறப்ப எது எது அவைலபிளாக இருக்கும், இன்க்ளூடிங் ரெயின் லில்லி பல்ப்ஸ் முதற்கொண்டு ஆயிரக்கணக்கில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்னு நான் வாங்கினது அந்த ரெயின் லில்லி பல்ப்ஸ்லாம் எல்லாமே நான் ஃப்ரீயாகவே கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை மாதிரி தோட்டம் வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களும் வச்சு வளர்க்கணும்னு நானும் நினைக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க மறக்காமல் தமிழ் லிட்டில் கார்டனை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராடக்ட் எல்லாமே ரொம்பவும் ரேட் கம்மியான ஒரு விலையில தான் நான் கொடுக்குறேன். அதிகமான விலைக்கும் விற்பனை பண்ணலை. முடிஞ்ச வரைக்கும் அதில் சிறிய அளவு லாபம் எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் அந்த ப்ராடக்டை நான் சேல் பண்ணுறேன். ஹெல்த் மிக்ஸ் பவுடர், சத்து மாவு, ஹெர்பல் ஹேர் ஆயில், கரும்புலான் ஹெர்பல் ஹேர் ஆயில். இப்போ நான் என் மாடி தோட்டத்தில் இருக்கிற ஹெல்ப் ஹெர்பல்ஸை வச்சு தான் நான் அந்த ஹேர் ஆயிலும் நான் தயாரிக்கிறேன். நலங்கு மாவு பவுடர் உடம்புக்கும் முகத்துக்கும் தேய்ச்சி குளிக்கிறலாம். இந்த மூணு ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே இரநூத்தம்பது ரூபா இந்த ரேட்டில் தான் இருக்குது. கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா மட்டும்தான் இன்னைய வரைக்கும். என் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்னைய வரைக்கும் நான் ஐம்பது ரூபா மட்டும்தான் கொரியர் சார்ஜாக நான் வாங்குகிறேன். அதுக்கு மேலே நான் வாங்கினது கிடையாது. சில செல்லர்ஸ் அறுபது ரூபா கேட்பாங்க, சில செல்லர்ஸ் எழுபது ரூபா கேட்பாங்க, சில செல்லர்ஸ் ஐம்பது ரூபா கூட கேட்பாங்க. எனக்கு ஐம்பது ரூபா தான் எஸ்டி கொரியரில் கேட்குறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை தான் நான் அப்படியே வாங்கி எஸ்டி கொரியருக்கு நான் பே பண்ணுறேன். எல்லாருக்கும் அந்த பில்லை கூட நான் சென்ட் பண்ணுறேன். அந்த வகையில் என்ன எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமோ Tamil Little Garden contact பண்ணி கேளுங்க. அது கூட சேர்த்து நான் விதைகளும் கட்டிங்ஸும் இலவசமாக கொடுக்குறேன். கிரவுண்ட் கார்டன்லேயும் நான் நிறையா செடிகள் வச்சுருக்கேன். மருதாணி, சிவப்பு மருதாணி, பல்வலி பூண்டு செடி, அவுரி செடி, இந்த மாதிரி கிரவுண்ட் கார்டனில் என்னால் எவ்வளோ வைக்க முடியுமோ வச்சுட்டு தான் பேலன்ஸை அங்கே ஃபுல்லாகிடுச்சு கிரவுண்ட் கார்டனே. ஸோ அதனால தான் பேலன்ஸை மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே யூனிக்காக ஒவ்வொன்றும் நான் பார்த்து பார்த்து வாங்கினது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பிளான்ட்ஸ் லவ்வருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு இல்லாமல் என்னோடய சேனல் இவ்வளோ க்ரோ ஆகிருக்கிற வாய்ப்பே கிடையாது. இனியும் நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எப்படி சாப்பிடணுங்கிற வீடியோவும் தனிப்பாக தனியாக உங்களுக்கு நான் அப் நம்ம சேனலில் கொடுக்குறேன். எப்படி செய்யணும், எப்படி சாப்பிட்ணும், செஞ்சு சாப்பிட்ணுங்கிற வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனலில் கொடுக்குறேன். அது மூலியமாக உங்களுக்கு எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். ஸோ ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இயற்கையை நேசிப்போம். நல்லா ஆரோக்கியமான காய்கறிகள், பூச்சி மருந்து இல்லாத காய்கறிகளையும் கனிகளையும் நம்ம மாடி தோட்டத்துலேயும் கிரவுண்ட் கார்டன்லேயும் வச்சு வளர்த்து சமைச்சு சாப்பிடலாம். ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் எல்லாமே பூச்சி மருந்தாகவே போயிடுச்சு. எதுலேயுமே ஒரு வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே பூச்சி மருந்து தெளிக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பச்சை மிளகா, ஒரு கீரை, ஒரு தக்காளி, ஒரு கருவேப்பிலை, அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம கிரவுண்ட் கார்டன்லேயும் நம்ம மாடி தோட்டத்துலேயும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வளர்த்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும்.
என்னோட இந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு தருவீங்க அப்படின்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். பாருங்கள், இது சீனி துளசி. நம்ம என்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்லேயுமே ப்ராடக்ட் கூடவும் என்கிட்ட என்ன அவைலபிள் அப்பப்போ இருக்கோ எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைய வரைக்கும் நான் விதைகள் ஆர்டர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். என்கிட்ட இல்லாத விதைகளையும் செடிகளையும் வச்சு வளர்த்து இனிமேல் அது உங்களுக்கு என் ப்ராடக்டோடு சேர்த்து நான் சென்ட் பண்ண ஆசைப்பட்றேன். ஏன்னா என்கிட்ட இல்லாதுன்னு ஒரு சின்ன விஷயம் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஆசை. எது பார்த்தாலும் இப்போ வெள்ளை தூதுவளைன்னா அது வாங்கி வளர்த்துடணும், வளர்த்து பார்க்கணும் எப்படி வருது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். இனி என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் நான் அதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதுதான் என்னோடய கிரவுண்ட் கார்டன். மரங்களும் பழ மரங்களே வச்சு ஃபுல்லாகிடுச்சு ஓரளவு. இது ஃபேஷன் ஃப்ரூட்டு. ஸோ ப்ராடக்ட் வான் வேணுங்கிறவங்க மறக்காமல் Tamil Little Garden contact பண்ணுங்கள். Health mix powder, herbal hair oil, நலங்கு மாவு பவுடர் மூணுமே நல்ல குவாலிட்டியில் நம்ம வீட்டிலையே தயாரிக்கிறது தான். சின்ன வயசுலேருந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது தான். இனி உங்களுக்கும் அதை நல்ல முறையில் நான் செஞ்சு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். எந்தவித கலப்படமும் இல்லாமல் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் நம்ம அதை கொடுத்து அவங்களோட ஆரோக்கியத்தையும் நம்ம பார்த்துக்கணும். அப்படி தான் எல்லா ஒரு லேடிஸுமே நம்ம நினப்போம். எதில் சுத்தமாக இருக்கும், எதில் பூச்சி மருந்து இல்லை, எது நம்ம உடம்புக்கு நல்லது, நம்ம குழந்தைங்களுக்கு எது நல்லது, எது கொடுத்தா நம்ம பிள்ளைங்க சத்தாக இருப்பாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் கொடுக்குறோம். ஸோ அந்த வகையில் இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸும் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் எல்லோரும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் அது. ஸோ ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க மறக்காமல் Tamil Little Garden contact பண்ணுங்கள். Whatsapp number இந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விலைகள் எல்லாமே ரொம்பவும் கம்மியான ஒரு ப்ரைஸ்க்கு நான் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் எந்தெந்த கட்டிங்ஸும் விதைகளும் அவைலபிள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு எந்தெந்த விதைகளும் கட்டிங்ஸும் அவைலபிள் இருக்குது, எதை கொடுக்க போகிறேன்ற வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.